அரசாங்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிற ஏழை குழந்தைங்க ரெண்டு மொழி தான் கற்றுக்கணும். ஆனால் பிரைவேட்ல படிக்கிற குழந்தைங்க மட்டும் 3 மொழி கற்றுக்கலாம் அப்படிங்கிறது அநீதியாக நாங்கள் பார்க்கிறோம். பணம் இருப்பவர்களும் இல்லாத குழந்தைகளும் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கல்வியை கற்றுக்கொள்வதற்கு அரசு வாய்ப்பு ஏற்படுத்தப்பட வேண்டும். அதற்காக தான் நாங்கள் பேசுறோம்.
மும்மொழி
உங்களோட கேள்வி முடிஞ்சதுங்க. அடுத்தது நீங்க சொல்லுங்க.
மும்மொழி ஸ்டேட்ல.
தமிழகத்தை தவிர பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய கல்வியின் தரத்துக்கும் தமிழகத்தினுடைய கல்வியின் தரத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்கு, என்ன வேறுபாடு இருக்கு?
நிறைய மாநிலங்கள்ல வந்து நீங்க பார்த்துட்டீங்கன்னா நீங்க இதை 2-3 வகைப்பாடா பிரிக்கலாம். நம்மளோட ஸ்டேட்ஸை எல்லாத்தையும் ஒரே மாதிரி ஆன் பார் வைத்து பார்க்க முடியாது. நீங்க உத்தரப்பிரதேசம், பெங்கால், ஒடிசா இந்த மாதிரியான மாநிலங்கள்ல கல்விக்கான கட்டமைப்பு அப்படிங்கிறது காங்கிரஸ் கட்சி ஆட்சி செய்த ரொம்ப காலத்துல அடிப்படை கட்டமைப்புகளை ஏற்படுத்தலை. இப்பதான் அது கொஞ்சம் கொஞ்சமா சரியாயிட்டு இருக்கு. நம்ம ஃபார்ச்சுனேட்லி தமிழ்நாடு இல்லை வந்து கர்நாடகத்தோட ஒரு பார்ட்டு, மகாராஷ்டிராவில் ஒரு சில பார்ட், இந்த மாதிரி இடங்கள் எல்லாமே அடிப்படை கட்டமைப்புகள் நீண்ட காலமாக இங்கே ஏற்படுத்தப்பட்டு இருந்தது. அதற்கு காரணம் போனோம்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு டிஸ்கஷன் வரும். நீங்கள் அதை ராஜதானியில் இருந்தப்ப இந்த மாதிரியான சிஸ்டம் வந்தது, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பின்னால் ஒரு ஹிஸ்டரி இதுக்கு இருக்கு. ஆனால் இன்னைக்கு தமிழகத்தினுடைய
திராவிட கட்சிகளோட ஆட்சியில சிறப்பாக செஞ்சிருக்காங்கன்னு சொல்றீங்க தமிழகத்துல.
இல்லைங்க, நான் திருப்பியும் சொல்ல வரேன், நீங்க என்னோட வாயிலிருந்து திராவிட கட்சிகளுக்கு சர்டிபிகேட்டுன்னு பார்க்க வேண்டாம். நான் வந்து பொதுவாகவே நான் பார்க்கறதால நான் சொல்றேன், நம்மளுக்கு ஃபார் அ லாங் டைம். அதனால தான் நான் அசம்பிளியில் பேசும்போது கூட சொன்னேன், தமிழ்நாட்டை கொண்டு போய் நீங்க பீகாரோட ஒப்பிடாதீங்க, தமிழ்நாட்டை கொண்டு போய் நீங்க ஒடிசாவோட ஒப்பிடாதீங்க. அவங்கெல்லாம் ரொம்ப காலமாகவே பின்தங்கி இருக்கின்ற மாநிலம். நம்மள மாதிரி மாநிலம் நாம வளர்ந்த நாடுகளோட ஒப்பிடணும். அதனால என்னோட கருத்து இதுதான். மும்மொழி கொள்கை பொறுத்த வரைக்கும் ஏழைக்கு ஒரு நீதி, பணக்காரருக்கு ஒரு நீதினு இருக்கக்கூடாது. எல்லாருக்கும் ஒரே மாதிரியான கல்வி வேண்டும் என்பதற்காகத்தான் அது கொண்டு வரப்பட்டது. அது மட்டுமல்ல.